ஹலோ மக்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது 15 நாளே ஆன கோழி குஞ்சுகளோட அறிவான செயல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னமெல்லாம் நாங்கள் பழக்கியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஏற்கனவே இந்த கோழி குஞ்சுகள் முட்டை வச்சதுலேருந்து குஞ்சு பொரிச்சு இப்போ 15th டே வரைக்கும் வந்தாச்சு. ஃபஸ்ட் நாங்கள் எப்போவுமே வந்துட்டு கோழியை வந்து இந்த மாதிரி கூண்டுக்குள்ளே உள்ளே போக வச்சுருவோம், சரிங்களா? ஜம்ப் பண்ணி இந்த மாதிரி போயிடும். ஸோ அதுக்கப்புறம் சேவலும் கூடவே போகுது. அதை பார்த்துட்டு கோழி குஞ்சுகளும் அதுவே வந்துட்டு உள்ளுக்குள்ளே போயிடும். நம்ம வந்து கோழி குஞ்சுகளை எடுத்து எடுத்து உள்ளே விடணும், இல்லை கூண்டுக்குள்ளே போட்டு அடைக்கணும் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஃபாலோ பண்ண பழக்கிடுவோம் அதுகளுக்கு. ஸோ அதுகளும் ஈஸியாக கோழி உள்ளே போனதையுமே அடுத்து சேவல் போனதையுமே அதுகளும் வர பழகிக்கும். ஸோ இப்போ பாருங்கள், சேவல் கோழி ஃபஸ்ட்டு போயிடுச்சுள்ள, இப்போ அடுத்து சேவலும் போகுது. பின்னால் ஃபுல்லாக அது மேய்ஞ்சிட்ருக்கு. இப்போ அதை பார்த்துட்டு அது வந்துட்டு இங்கே பாருங்கள், டக்கு டக்குன்னு அது ஒன்று ஒன்றா ஏறி ஏறி போகுது. ஸோ 15th டேட்டில் இவ்வளோ அழகாக வந்துட்டு பார்த்துட்டு ஒன்று ஒன்றும் பண்ணுது அப்படிங்கிறது உண்மையிலேயே பெரிய விஷயம். ஸோ அதை நம்ம வந்து பழக்கணும். சில பேர் வந்துட்டு நைட் ஆனதுக்கப்புறமா அதை அடைய விட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணுறது அப்படியெல்லாம் கிடையாது. நாங்கள் கொஞ்ச நேரம் 1 hour மேய விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுகளுக்கு ஸ்நாக்ஸ் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு உடனே நாங்கள் வந்துட்டு அடையிறக்கு பழக்கிடுவோம். ஸோ உள்ளுக்குள்ளே போனால் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு தீனி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது நம்ம பழக்கிட்டோம் அப்படின்னா அது வந்துட்டு கோழி ஏற்றி விட்டதையுமே அது ஒன்று ஒன்றா வந்து ஏறி போய்க்கும். ஸோ அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாகவும் போயிடும். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு துரத்தி துரத்தி வந்துட்டு நம்ம அதை வந்து அடைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுகளுக்கும் ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கும் வேலை மிச்சமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த பட்டாசேவல் இப்போ கரெக்டாக கூவ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் லைட்டாக ஒரு 2 சவுண்டு பாதி பாதி வருது. ஸோ அதுவும் ரெடி ஆகிட்டே இருக்குது அப்படியே. இப்போ உள்ளுக்குள்ளே வந்ததையும் இந்த கூண்டுக்குள்ளே வந்துட்டு இந்த மாதிரி குட்டி கப்பில் தண்ணி ஒன்று மேவும் வச்சுருவோம். ஸோ கீழேயும் கொஞ்சம் போட்டிருந்துருச்சு, அரிசி கம்பு இதெல்லாம் போட்டு ராகி இதெல்லாம் போட்டிருந்துச்சு. அதெல்லாம் கொத்தி கொத்தி நல்லா சாப்பிட்டுட்ருக்கு. ஸோ எப்பவும் போல தான் காலையில் 1 hour, evening 1 hour வெளியில் மேய்ச்சல் காமிச்சிட்டு இந்த மாதிரி நாங்கள் ஏற்றி பழக்கிட்டோம் ஹைட்டாக. ஏன்னா நம்ம வெளியில் விட்டுட்டு போக முடியாது, நம்ம மேய்ச்சிட்டு உள்ளே அடைச்சிட்டு தான் நம்ம போக முடியும். வெளியில் நாய் பூனை நிறைய பிரச்சனை இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் இது பெஸ்ட்டான ஐடியாவாக நாங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி மேலே கூண்டு வச்சுருந்தீங்கன்னா எடுத்து எடுத்து உள்ளே விடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் ரொட்டீன் பழக்கிட்டீங்க அப்படின்னா கோழி போனதையும் குஞ்சுகளும் கொஞ்சம் 15 டேஸில் வர ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.